காசாவில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு போலியோ தொற்று நோய் பரவுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு இந்த புகைப்படத்தோட தான் அல் ஜசீரா இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புகைப்படத்தில் நீங்க பார்க்கிற அத்தனையுமே குப்பைகள். அனைத்து குப்பை, ஒரு குப்பையை கூட குப்பை மேட்டில் கொண்டு போய் போட முடியாது. குப்பை மேடுகள் எல்லா இடங்களிலும் உருவாகி இருக்கிறது. தண்ணீர் வழிந்தோடுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஏன்னா நாடே அழிக்கப்பட்டிருக்கிறது, கட்டிடங்கள் எல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அங்கே நோய் பரவல் தீவிரம் அடைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் காசா முழுவதும் தொற்று நோய் பரவி கொண்டிருக்கிறது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? நம்ம காசாண்டா என்னன்னு நினைச்சு வச்சிருக்கிறோம். இன்றைக்கு வரக்கூடிய தகவல்களை பாருங்க. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதல் தடவையாக காசாவிலே போலியோ தொற்று நோய் கண்டறியப்பட்டிருக்கிறது. எனவே இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக காசாவில் போலியோ ஒன்றே கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, சாதாரணமா இந்த போலியோங்கிறது எல்லா இடத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு நோய். இன்ன வரைக்கும் நம்ம நாட்டில் இலங்கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நிமிடம் வரைக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்படுகிறது, தமிழகத்தில் கொடுக்கப்படுகிறது, இந்தியாவின் பல மாநிலங்களில் கொடுக்கப்படுகிறது. மருத்துவத்துறையில் பல உச்சங்களை எட்டி இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்தியாவில் இந்த நிமிடம் வரைக்கும் போலியோ இருக்கிறது, இலங்கையில் இருக்கிறது. இப்படி பல நாடுகளில் போலியோ இருக்கிற நேரத்தில், போலியோ தொற்று நோய் இருக்கிற நேரத்தில் காசாவுல இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே போலியோ இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இப்ப அளிக்கப்பட்டிருக்க முப்பத்தி ரெண்டு மருத்துவமனைகள்ல நாசர் மருத்துவமனை போன்று ஒரு மருத்துவமனை என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும் என்றால் நம்ம நாட்டிலேயே கிடையாது, இருந்ததில்லை. இப்பொழுது அந்த மருத்துவமனை அழிக்கப்பட்டு விட்டது, அது வேறு செய்தி. அதே நேரத்தில் அல் அவுதா மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற அக்ஸா மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாடுகளும் நூறு சதவீதம் ஃபெசிலிட்டிஸோட கட்டி கொடுத்த மருத்துவமனைகள். டர்க்கி மருத்துவமனை எல்லாம் எதுக்காக அவங்க கட்டி கொடுத்தாங்கன்னா, காசா மக்கள் வெளியே வர்றதுக்கு இருக்கிற சிரமங்களை தவிர்ப்பதற்காக அங்கேயே எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க, அவ்வளவு வசதி வாய்ப்புகள் செய்து கொடுக்கப்பட்டது. அத்தனையும் தற்போது அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் தான் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது போலியோ பரவ ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் டோஸ்களை ஐநா தயார் செய்திருப்பதாக சொல்லுகிறது. பதினாறு லட்சம் டோஸ் நாங்கள் தயாரித்து வைத்திருக்கிறோம். இவற்றை ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் குழந்தைகளுக்கு முதல் கட்டமாக வழங்க வேண்டியிருக்கிறது. இப்படி கொடுப்பதற்கு குறைந்தது ஒன் வீக்காவது யுத்தத்தை நிறுத்துங்க, இதுக்காக வேண்டியாவது யுத்தத்தை நிறுத்துங்க என்று இன்றைக்கு ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் தெளிவாக கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஏன்னா ஒரு ஒன் வீக் நீங்க நிறுத்துவீங்களாக இருந்தா அந்த ஒன் வீக்குள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்க இதை போட்டு முடிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. இது இந்த போலியோ சம்பந்தப்பட்ட செய்தி. ஒரு புறம் இதை புரிஞ்சுக்கிட்டு மறுபுறம் இதை இப்படி சிந்தித்து பாருங்களேன். போலியோ மருந்து கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் தொற்று நோயில் குழந்தைகள் கொல்லப்பட்டு விடுவார்கள் என்பதற்காக ஒரு வாரமாவது யுத்தத்தை நிறுத்துங்கன்னு ஐநா கோரிக்கை விடுக்கிறார்கள். நீ ஒரு விதத்தில் நியாயம், அதை கொடுக்கத்தானே வேணும்னு நீங்க யோசிச்சிடலாம். ஆனா போலியோ கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் பதினாறாயிரம் பிள்ளைகள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இனிமேல் போலியோ மருந்து கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அவர்களை இஸ்ரேல் கொல்லத்தான் போகிறது, அவர்கள் மேல குண்டு போடத்தான் போகிறது. எனவே இது நம்ம எதற்கு மருந்தெடுக்க வேண்டும், எதற்கு மருந்து எடுத்துக் கொண்டிருக்கிறோம், எதை நம்ம நிறுத்தணும், எதை நிறுத்துறதுக்கு யோசிச்சு கொண்டிருக்கிறோம் சொல்லி யோசிக்கணுமா இல்லையா?
என்ன பார்க்கணும்னா, அவங்க போலியோ பரவுறதை நிறுத்துவோம், குழந்தைகள் போலியோவுல செத்துருவாங்க, மரணிச்சிருவாங்க என்று ஐநா யோசிக்கிறது. ஆனால் அதைவிட அதிகமாக தற்போது மொத்தமாக அவர்கள் யுத்தத்தினால் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யுத்தத்தை நிறுத்திட்டாலே இதெல்லாம் முடிவாகிருமா இல்லையா? அதை யோசிக்காமல் என்னடா உலகத்துக்கு என்ன காரணம் நினைக்கிறாங்கன்னா, காசாவுல போலியோ பரவுது, ஐநா பார்த்துட்டு சும்மா இருக்கல, WHO பார்த்துட்டு சும்மா இருக்கல, நாங்க மருந்தெல்லாம் கொடுத்தோம் பார்த்துக்கிறோங்க அப்படிங்கிறாங்க. இது என்னன்னா, ஒருவனுக்கு கேன்சர் இருக்கிறது என்று சொன்னால் கேன்சருக்கு மருந்து பார்க்கணுமே தவிர அதை விட்டு போட்டு கேன்சர் இருக்கிறது அதனால் அந்த தலைவலி தைலத்தை பூசிக்கன்னு கொடுத்தா அது ட்ரீட்மெண்ட்டாக மாறுமா என்றால் கண்டிப்பாக மாறாது. அந்த மாதிரி இவங்க என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னா, யுத்தத்தை நிறுத்துறதை விட்டு போட்டு போலியோக்கு மருந்து கொடுக்க போகிறார்கள். எது எப்படி போனாலும் இந்த காரணத்திலேயாவது ஒரு ஒன் வீக்காவது யுத்தத்தை அவர்கள் நிறுத்துவார்கள் என்றால் அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு சுதந்திரமாக சுகமாக அமையும். வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு அடுத்ததாக வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், காசாவிலே பல பகுதிகளிலும் பாரிய தாக்குதல்களை ஹமாஸினுடைய ஆயுத பிரிவாக இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடும் அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய ஆயுத பிரிவாக இருக்கக்கூடிய அல் குதுஸ் படையணியும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஹமாஸினுடைய ஆயுத பிரிவாக இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடு இன்றைக்கு இரண்டு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தாலல் ஹவா பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக வளாகத்திலே பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தி இருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்குரிய வீடியோக்களையும் காட்சிகளையும் செய்திகளையும் கூட வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சரியாக ஏழு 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 மணி ஏழு நிமிடங்களுக்குள் அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல, அதாவது ரஜூம் வகையான ஏவுகணை தாக்குதல்களை நெட்சாரிம் காரிடார் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று ஏழு பதினான்குக்கு அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் ஒன்றிலே, அதுவும் ரஜூம் வகையான ஏவுகணை தாக்குதல்களால் மிஃப்தாஹிம் என்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு நிரீம் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ தளத்தின் மீது ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படி தொடர்ந்து அவர்கள் ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லாக்கள் பாரிய தாக்குதல்களை நடத்துகிறார்கள். நேற்றைய தினம் அவர்கள் தங்களுடைய இதுவரைக்கும் வெளியே காட்டாத ஒரு மாபெரும் பங்கரை காட்டியிருந்தாங்க, எவ்வளவு ஆயுதங்களோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை. இப்படி இருக்கும்போது இன்றைய தினம் லெபனானுக்குள் தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஜெட் விமானங்கள் பத்து பேரை கொன்றிருக்கிறார்கள். இந்த பத்து பேருமே அப்பாவி பொதுமக்கள், அவர்கள் தான் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் அந்த பத்து பேருக்கும் பலி தீர்க்கிறோம் என்று கூறி இன்றைய தினம் பாரிய தாக்குதலை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு பெரிய தாக்குதலை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த தாக்குதல்களால் இன்றைக்கு இஸ்ரேல் பற்றி எரிகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவமே எங்கள் மீது ஐம்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய கலி அப்பர் கலீலி பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய மக்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் பணித்திருக்கிறது. அந்த பகுதிகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தீயை அணைக்க முடியாமல் இஸ்ரேல் ராணுவம் தடுமாறுகிறது என்கிற செய்திகளை அல் ஜசீரா சொல்லுகிறார். அதே நேரத்தில் அந்த பகுதி முழுவதுமே மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, அடிச்ச அடியில இலக்கு வைத்து பவர் பிளானட் எல்லாத்துக்குமே அடிச்சிருக்கிறாங்க. பவர் சப்ளை பண்ணக்கூடிய எல்லா இடங்களுக்கும் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அயன் டோமினுடைய பேட்டரிகள் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறது. பத்துக்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லாக்களுடைய ஏவுகணைகளை அயன் டோம் தடுத்திருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் சொல்லி இருக்கிறார்கள். பத்தை தடுத்திருக்கிறோம்ங்கிறாங்க, ஐம்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் எங்களை வந்து தாக்கி இருக்கிறது, அதனால் எங்களுக்கு தாக்குதல் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஹுதாதா என்கிற ஒரு பகுதி, ஏசுத் ஹமாலா என்கிற ஒரு பகுதி, எஸ் டி எலியேசர் என்கிற ஒரு பகுதி, அதே போன்று ஐலட் ஹஷார் சார் என்கிற ஒரு பகுதி, அதே போன்று கடோட் மிஷ்மர் கடோட் என்கிற ஒரு பகுதி, மிஷ்மர் என்கிற ஒரு பகுதி, ஹயாட்டன் என்கிற ஒரு பகுதி. இதெல்லாம் வந்து அவங்களோட ஊர் பாஷையில இருக்கக்கூடிய ஊர்கள்ல பேர், அரபு கிடையாது. இது அவர்களுடைய இஸ்ரேலுடைய தாய்மொழியில போட்டிருக்கக்கூடிய ஊர்களுடைய பேர். இந்த பேர்கள் எல்லாம் இதுக்கு முன்னுக்கு நீங்களும் கேள்விப்பட்டில்ல, பேசுகிற நானும் கேள்விப்ப நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் சில பேர், நான் தான் கேள்விப்பட்டதில்லை. ஏன்னு கேட்டா இதுக்கு முத முதல்ல இப்பதான் அடி விழுகுது. இந்த இடமெல்லாம் ஃப்ரெஷ் அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க ஹெஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக உள்வரும் ராக்கெட்டுகளால பாரிய தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேல் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை இஸ்ரேலி டைம்ஸ் சொல்லியிருக்கிறார்கள், எடியோ தஹ்ரனோத் சொல்லியிருக்கிறார்கள், ஹசரத் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பல பத்திரிகைகளும் இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோ வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோவுடைய செய்திகளையும் நாம் பார்த்து விட வேண்டும். குறிப்பாக இந்த வீடியோ இஸ்ரேலுக்குள்ள ஒரு பாரிய பில்டிங், அதோட ஒட்டி பல கார்கள் அது இதெல்லாம் தீப்பற்றி எரியக்கூடிய ஒரு காட்சி வெளியாகி இருக்கிறது. இந்த காட்சி இங்கு ஹிஸ்புல்லாக்களுடைய அட்டாக்கால் நடந்ததா அல்லது நாட்டுக்குள்ள நடந்த ஒரு தீ விபத்தா என்பது இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனா நிறைய சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னா, சமூக வலைதளங்கள்ல ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதலால் தான் இது பற்றி எரிகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம அறிஞ்ச வரைக்கும் அதை நம்மால் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஹிஸ்புல்லாக்களுடைய அட்டாக்கால நடந்ததாக ஹிஸ்புல்லாக்கள் இதுவரைக்கும் கோரவும் இல்லை. நாங்க தான் இந்த இடத்துக்கு அட்டாக் பண்ணோம்னு சொல்லி நான் மேல சொன்ன அந்த லிஸ்ட்ல எதுலையுமே இந்த பகுதி வந்து டெல் அவிவ், இது இது நான் மேல சொன்ன ஹயோமா அந்த மாதிரிலாம் சொன்னேன்ல, அந்த மாதிரியான ஊரில் இது டெல் அவிவ்ல நடக்கக்கூடிய ஒரு தாக்குதல். ஆனா இந்த டெல் அவிவுக்கு ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தியதாக இதுவரைக்கும் அவங்க சொல்லல. அதே நேரத்தில் இந்த தாக்குதல் ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் என்று அந்த பத்திரிகைகளும் இன்னும் சொல்லல. சில நேரங்களில் இதற்கு பிறகு அந்த தகவல்கள் வரலாம். அப்படி வந்தால் அதை நாம் உங்களுக்கு மத்தியிலே சொல்லுவோம். இதுவரைக்கும் இந்த அழிவு என்பது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அழிவாக பார்க்கணுமே தவிர அது எப்படி நடந்தது என்பது இதுவரைக்கும் தெளிவாகவில்லை என்கிற நிலையில இன்றைக்கு இப்படி தாக்குதல்களை எல்லாம் ஹிஸ்புல்லாக்கள் நடத்துகிற அதே நேரத்தில் இன்றைய தினம் ஐநாவுக்கான ஈரானுடைய தூதுக்குழுவிடத்தில் அல் ஜசீராவினுடைய அரபு செய்தி சேவை சார்பாக ஒரு கேள்வி எழுப்பி இருந்தாங்க. சமாதான பீஸ் டாக் கொண்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சமாதான பேச்சுக்கள் நடைபெறுகிற நேரத்தில் நீங்க இஸ்ரேலை தாக்கினீங்க என்று சொன்னா அந்த தாக்குதலால் சமாதான பேச்சுக்கள் தடைப்பட வாய்ப்பு இருக்கிறது தானே என்று கேட்கும் போது ஆம், அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கிறது, எனவே தாக்குதல் நடத்துவதை பற்றி யோசிக்கத்தான் வேண்டும் என்றொரு வார்த்தை சொல்லி இருக்கிறார்கள். இது ஆல்ரெடி முடிவெடுத்து சொல்றாங்களா இல்ல திடீர்னு சொன்னாங்களான்னு தெரியல. ஆனா இதுதான் யதார்த்தமாக இருந்தால் இதுல இருந்து நம்ம நம்ம புரிய வேண்டிய பிப்டி பிப்டி ஆயிடுச்சுன்னு தெரியுது. ஈரான் தாக்குதல் நடத்தும் என்று சொன்னாலும் இந்த வார்த்தையினூடாக பிப்டி பிப்டி தான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஐம்பது சதவீதம் ஈரான் இஸ்ரேலை தாக்கலாம். ஏன்னா இது ஐநாவுக்கான ஈரானுடைய தூதுக்குழு சொல்கிறார்கள், பேச்சுவார்த்தை நடக்கிறதுனால நாங்க தாக்குதல் நடத்தி பேச்சுவார்த்தை கெடுத்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறாங்க. இது எதுக்காக அவங்க சொன்னாங்கிற மேலதிக தகவல்கள் வரவில்லை. வரும்போது அதையும் உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளுடைய தொகுப்பை தான் நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு காசாவிலே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய தாக்குதல்கள் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற காட்சிகளை நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கங்களில் போய் பார்க்க முடியும். ஏன்னு கேட்டால் அதை நம்ம இன்னைக்கு இதில் ஒளிபரப்பி காட்ட முடியாது. அது அந்த கொஞ்சம் கூடுதலான அட்டாக்காக இருக்கிறது. அதெல்லாம் காட்டும் போது நமக்கு தெரியும் யூடியூப்ல பிரச்சனை பண்ணிடுவாங்க. அதனால அதை அங்கே போய் பார்த்துக்கிறங்க. பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக கையேந்துங்கள்.